ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளாம் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா YouTube open பண்ணிவிட்டு நம்முடைய பொழுதுபோக்குக்காக அந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்க்குறோம். எல்லா வீடியோஸையும் பார்த்து நம்ம என்ஜாய் பண்ணுறோம். ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் டார்க் சைடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டார்க் சைடில் என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூடியூபுடைய கைட்லைன்ஸை வந்து ஃபாலோ பண்ணாமல் நிறையா சேனல் வச்சுருக்கவங்க கண்ட கண்ட வீடியோ எல்லாம் பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இப்போ மட்டும் இல்லை, YouTube ஆரம்ப காலத்துலேருந்தே இருக்குது. அப்போலேருந்தே யூடியூப்லேயும் வந்து அவங்களுடைய கைட்லைன்ஸை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதை ஃபாலோ பண்ணி செய்கிற வீடியோஸ் எல்லாம் அப்படியே தான் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணாமல் அதுக்கு எதிராக செய்கிறவங்களுடைய வீடியோ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த வருஷமே, அதாவது ஜனவரி மாதத்துலேருந்து மார்ச் மாதம் வரைக்குமே வந்து எத்தனை வீடியோ ரிமூவ் ஆகிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் இதை பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ வந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரி 2024லேருந்து மார்ச் 2024 வரைக்குமே 1,57,999,880 வீடியோ வந்து சேனல், அதாவது வீடியோ கிடையாது, சேனல் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இத்தனை சேனல் இருக்குது. தேவையில்லாத இத்தனை சேனல் இருக்கும்போது தேவையான சேனல் எத்தனை இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஸோ சேனல் மட்டுமே வந்து 1.5 கோடி சேனல் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி கைட்லைன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணாமல் இருந்ததுனால. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதோட கிராஃப் பார்த்துக்குங்க. எதனால் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பேம், மிஸ்லீடிங் ஸ்கேம்ஸு, அதாவது ஊழல் சம்மந்தமான, அதாவது டூப்ளிகேட்டாக சேனலை க்ரியேட் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அது வந்து 96% ரிமூவ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலரில் இருக்கிறது nudity, sexual content. So sexual content மட்டுமே பார்த்தீங்கன்னா 1,59,119 சேனல் வந்து ரிமூவ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிஸ்இன்ஃபர்மேஷன், அதாவது பொய்யான தகவலை வந்து பரப்புகிறவங்க அவங்களுடைய சேனலை வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி சேனலில் பார்த்தீங்கன்னா 1,39,693 சேனல் வந்து இருந்திருக்கு, அது ரிமூவ் ஆகிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சைல்டு சேஃப்டி, குழந்தைங்களை வந்து கொடுமைப்படுத்துறது, குழந்தைங்க வந்து இந்த துஷ்பிரயோகம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து செய்கிற சேனல், அவங்க சேனல் வந்து இத்தனை பர்சன்டேஜ், இத்தனை பேர் வந்து ரிமூவ் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய லிஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வீடியோஸ், எத்தனை வீடியோஸ் வந்து ரிமூவ் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளாக் ஆகிருக்கிறது, ஆட்டோமேட்டிக்காக வந்து ரோபோட் மூலிமா கண்டுபிடிக்கப்பட்டு ரிமூவ் ஆகிருக்கிற மொத்த வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா 82,95,304 வீடியோஸ் வந்து ரிமூவ் ஆகிருக்கு.
இது வந்து எதனால் ரிமூவ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃப்ளாகிங் பண்ணியிருப்பாங்க, அதாவது ரிப்போர்ட் ஆகிருக்கும். அந்த ரிப்போர்ட்டான வீடியோஸ் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா 79 லட்சம். அதில் வந்து யூசர் மேனுவலாக வந்து செலக்ட் பண்ணி ரிமூவ் பண்ணது வந்து 2,38,000 பேர் வீடியோஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்கனைசேஷன் வந்து அவங்க சைட்லேருந்து ரிமூவ் ஆகிருக்கிறது 60,726 வீடியோஸ். ஓகே, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை வியூஸ் வரைக்கும் வந்திருக்கு அப்படிங்கிறத பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எதனால் ரிமூவ் ஆகிருக்கு இதுவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைல்டு சேஃப்டி. அப்புறம் அடுத்தது வந்து ஹார்ம்ஃபுல் டேஞ்சரஸ் சம்மந்தம் டேஞ்சரஸான வீடியோஸு, அப்புறம் வந்து வயலண்ட் கண்டென்ட்டு, அப்புறம் nudity, sexual videos, harassment, cyber புல்லிங்னு சொல்லுவாங்க அது. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து பர்சன்டேஜ் போட்டு இவ்வளோ பர்சன்டேஜ் போட்டு ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று அடுத்தது முக்கியமான விஷயம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கண்ட்ரியில் எந்தெந்த வீடியோஸ் வந்து ரிமூவ் ஆகிருக்கு, எத்தனை வீடியோஸ் ரிமூவ் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நம்ம இந்தியாவில் தான் வந்து வீடியோஸ் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 26 லட்சம் வீடியோஸ் வந்து இந்த மாதிரி தேவையில்லாத வீடியோஸ் வந்து அப்லோடு பண்ணிவிட்டு ரிமூவ் ஆகிருக்கு. பார்த்துக்குங்க. மற்ற நாடுகளில் கூட வந்து கம்மி தான், 7 லட்சம், 7.5 லட்சம், 3, 3.75 லட்சம். இந்தோனேஷியாவில் வந்து 3.75 லட்சம். ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஆனால் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான். ஸோ நம்ம இந்தியாவில் மட்டும்தான் வந்து இந்த தேவையில்லாத தகவலை வந்து பரப்புறது, அப்புறம் வந்து நியூடிட்டி, செக்ஷுவல் கண்டென்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து செய்கிறாங்க. அதனால தான் வந்து அதிகமான ரிமூவ் ஆகிருக்கு. ஸோ அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தோன்னா கமெண்ட்ஸ் வந்து எத்தனை கமெண்ட்ஸ் ரிமூவ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வயலண்ட்டு கமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். வல்கராக பேசியிருப்பாங்க, கெட்ட வார்த்தை பேசியிருக்கிறது, அப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப அசிங்கமான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் எத்தனை கமெண்ட்ஸ் வந்து ரிமூவ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 144,38,38,21,162 இவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து இந்த 3 மாதத்துலேயே வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், இப்போ வரைக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ மார்ச் மாதம் வரைக்கும் தான் கணக்கு இங்கே போட்டிருக்கு. ஆனால் இந்த மாதம் என்னது, ஜூலை மாதம். இப்போ இது வரைக்கும் எத்தனை கோடி கமெண்ட்ஸை வந்து பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ தேவையில்லாத கமெண்ட்ஸ் எல்லாம் இருந்திருக்கும். ஸோ இதுவே மிகப்பெரிய வேலை. இதை வந்து இதுக்குன்னு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி இருந்தால் மட்டும்தான் ரிமூவ் பண்ண முடியும்.
இது வந்து எதனால் ரிமூவ் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஃப்ளாக். ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃப்ளாக் ஆகிருக்கும், ஸோ ரிப்போர்ட் ஆகிருக்கும், அதனால் வந்து ரிமூவ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு காரணங்கள் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பேமு, அதாவது தேவையில்லாத வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது, ஹராஸ்மெண்ட்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி வேர்டை யூஸ் பண்ணியும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம மாற்றியும் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ஒன் மந்த்தில் எவ்வளோ ரிமூவ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து இந்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒருக்க உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏப்ரல், மே, ஜூன். இப்போ ஏப்ரல், மே, ஜூன் பார்த்தீங்கன்னா இன்னுமே தான் வந்து ரிப்போர்ட் வந்து இங்கே கொடுப்பாங்க. ஸோ இந்த கூகுள் டிரான்ஸ்பரன்சி ரிப்போர்ட் அப்படிங்கிறத வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த URL போய் பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொல்லியிருக்க எல்லாமே வந்து நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு 3 மாதம், இப்போ இந்த லாஸ்ட்டு 3 மாதத்தை வந்து நெக்ஸ்ட்டு மந்த்து இல்லை இந்த மந்த்தோ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் பார்க்க முடியும். இதுக்கு முன்னாடி எத்தனை இதெல்லாம் ரிமூவ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து இந்த இடத்துல ட்ராப் டவுன் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அது பார்த்தீங்கன்னா அக்டோபர்லேருந்து டிசம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதத்துக்கு வந்து எவ்வளோ ரிமூவ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா லோட் ஆகும். போன வருஷத்தோடது, போன வருஷம் டிசம்பர் வரைக்கும், போன வருஷம் அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் எவ்வளோ சேனல் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ லோட் ஆகிட்டுருக்கு. லோட் ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து டீட்டெயிலாக பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம பார்க்குறனால எத்தனை யூடியூப்பில் வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்குது யோசிச்சு பாருங்கள். ஒரு சேனலில் வந்து நம்ம வீடியோ பார்க்குறோம், நம்ம என்ஜாய் பண்ணுறோம், ஆனால் அதோடு நிறுத்திக்கிறோம். ஆனால் இதுக்கு பின்னாடி வந்து இத்தனை வேலைகள் வந்து செய்கிறாங்க. தேவையில்லாத கமெண்ட்ஸு, தேவையில்லாத வந்து வீடியோஸ் வந்து அப்லோடு பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து நிறையா நெகட்டிவான விஷயங்கள் நடக்குது. ஸோ இதெல்லாம் தடுக்கிறதுக்கு கூட இது வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். அதனால் இந்த தகவல் சொல்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.